திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
தமிழர் உணவு முறைகள் நோயற்ற வாழ்வே அட்சய பாத்திரம். இதை பற்றி இன்று நாம் சிறிது சிந்திக்கலாம். தமிழர்கள் உலகெங்கிலும் பறந்து இருக்கிறார்கள். எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அவருடைய இல்லத்தில், அவருடைய வழிபாட்டில், அவருடைய செயலில், அவருடைய உணவு முறைகள் சிறப்பான இடம் வகிக்கின்றன. நம்முடைய தமிழர்களுடைய உணவு முறை சற்று வித்தியாசமானது. உலகெங்கிலும் பல்வேறு நாடுகளில் பல்வேறு வகையான உணவு முறைகள் இருக்கின்றன. சீனா போன்ற நாடுகளில் பாம்பையே கறியாக உட்கொள்கிறார்கள். ஐரோப்பா போன்ற நாடுகளில் ரொட்டியையும் மீனையும் எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். அது தமிழருடைய உணவு அல்ல. தமிழருடைய உணவு என்ன? உணவே மருந்து, மருந்தே உணவு என்கிறோம். என்ன சொல்கிறோம்? தமிழருடைய உணவானது சுத்தமான தெய்வீகமான சத்துவ குண ஆகாரமே தமிழர்களின் உணவாகும். இதை நன்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நெல்லை எடுக்கிறோம், அரிசி மணியை கழுவி போடுகிறோம், சாதமாக பூ போல மலர்கிறது. அர்த்தம் புரிகிறதா? மகனே, நீ இந்த அரக்க குணத்தை விட்டு வெள்ளை உள்ளமாக மலர்ந்த தாமரை போல் உன்னுடைய உள்ளத்தை மாற்று. இதோ சாதம் எப்படி மலர்ந்திருக்கிறதோ அப்படி உன்னுடைய இதயம் மலர வேண்டும் என்பதை அந்த உணவில் சொல்கிறோம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார். சுக்கு ஒருவனுடைய உஷ்ணத்தை உண்டாக்கி அவனிடத்தில் இருக்கக்கூடிய சளி என்கிற யமனை துரத்தும். இந்த சளி சேர்ந்து விட்டால் யமன் வந்து விட்டான் என்று பொருள். சளியை எடுத்தால் யமன் சென்று விட்டான் என்று பொருள். இந்த சளிதான் இன்று உலகில் ஆஸ்துமாவாக மாறி கொரோனாவாக மாறி நம்மளை நம்மை கொல்கிறது. இந்த நெஞ்சில், இந்த நுரையீரலில் இந்த சளி சேரவிடக்கூடாது. ஆகையினால் இந்த சளி சேராமல் இருப்பதற்கு, இந்த சளியை உடைத்து எறிவதற்கு நாம் சுக்கு கஷாயம் உட்கொள்ள வேண்டும். அதேபோல் மிளகு, கையில் நாலு மிளகு இருந்தால் நானிலம் சுற்ற வேண்டியதில்லை என்பார்கள். ஆக நான்கு மிளகு செய்யக்கூடிய வேலையை இந்த உலகமே செய்யாது என்று பெரியவர்களே சொல்லியிருக்கிறார்கள். தமிழருடைய உணவு முறைகள், தமிழருடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலுமே மருந்து இயற்கையாக ஊடாடி கலந்து நிற்கிறது. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதம் சமைக்கிறோம், ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு ரசம் வைக்கிறோம், ஒரு தயிர் வைக்கிறோம், ஒரு மோர் வைக்கிறோம். ஐந்து பூதங்களும் ஐந்து ரசங்களாக மாறி இதனுடைய கலந்து உட்கலந்து இருக்கின்றன. நாம் அவற்றை உட்கொள்ளும் பொழுது நம்முடைய திசுக்களிலும் இரத்த நாளங்களிலும் குருதி ஓட்டத்திலும் நாடியிலும் நரம்பிலும் எல்லாவற்றிலும் இது பாய்ந்து சென்று தேகத்தை சுத்த தேகமாக்குகிறது. அது தானாக அந்த கெட்ட இரத்தத்தை எடுத்து சுத்த ரத்தமாக்குகிறது. சுத்த ரத்தம் ஆனவுடன் இந்த நோய் கிருமி, இந்த வைரஸ், இந்த நுண்ணுயிர் இங்கிருந்து புறப்பட்டு கழிவாக செல்கிறது. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழருடைய உணவு முறையில் தான் ஒரு மருத்துவ முறையை இயற்கையிலேயே நாம் உணவாக பெற்றிருக்கிறோம். எங்கு எப்படி அஞ்சலப்பட்டி என்கிறார்கள், ஐம்பத்தி ரெண்டு வகையான தானியங்களை வைத்திருக்கிறார்கள், நவதானியத்தை வைத்திருக்கிறார்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி, வசம்பு, சோம்பு, ஓமம், கஸ்தூரி, மஞ்சள் என்று அவை இவற்றையெல்லாம் வைத்து நம்முடைய குழம்பில் ஊற்றுகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன பெயர்? இதெல்லாம் என்ன பொருள்? பொருள்களின் பெயரிலேயே அந்த மருந்து இருக்கிறது. சீரகம் என்றால் என்ன? சீர் பிளஸ் அகம் சீரகம். உன்னுடைய அகம் சுத்தமாக வேண்டுமா? சீரகத்தை சேர்த்துக்கொள். நம்முடைய உணவு முறை, நம்முடைய உணவு முறையே நமக்கு மருந்தாக இருக்கிறது. இந்த உணவை உட்கொண்டால் நம்முடைய உடம்பு காயகல்ப உடம்பாக, திவ்ய உடம்பாக, நன்றாக தூய்மையாக என்றும் நின்று நிலவும். அதை விட்டுவிட்டு மேற்கத்திய முறையில் நாம் கண்டதை கடியதையும் சாப்பிட்டால் நுண்ணுயிர்கள், வைரஸ் கிருமிகள், பாக்டீரியாக்கள் பெருகி நம்முடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய கொடிய நோய்களை, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை, கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை அது கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் மரணம் நிச்சயம். தமிழர் தம் வாழ்வு உணவு முறையில் இருக்கிறது. தமிழர் தம் உணவே உலகிற்கு அட்சய பாத்திரமாக இன்று விரிந்து கொடுக்கிறது. ஆகவே தமிழர்கள் தங்களுடைய உணவு முறைகளில் ஒரு சிக்கனமான போக்கையும் மருத்துவ நுணுக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். எனவேதான் தமிழர்கள் உணவிலிருந்து தங்களுடைய மேலான தேகத்தை காத்துக்கொள்கிறார்கள். மேலான தேகத்தை காத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் இந்த தேகம் முழுக்க வியாபகமாகி நல்ல உயிர்களாக அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக தீராத ஜீவகங்கை நதியாக இருக்கக்கூடிய இந்த தமிழர்தம் பாரம்பரிய உணவை உலகெங்கும் நாம் எடுத்து சொல்வோமேயானால் இந்த உலகமே அமிர்தமயமாக, பிணியற்ற உலகமாக மாறும் என்பதே முற்றிலும் உண்மையாகும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.